அடுத்து இன்னும் ஒரு தகவலும் முக்கியமான செய்தியாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம்பிடிக்கிறது. மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியிடம் சிஐடி விசாரணை 3ஆம் தேதி யோசித்தவுக்கும் அழைப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன விடயம் என்று நாங்கள் இப்போது பார்க்கலாம். சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சியிடம் சிஐடி சிறப்பு விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறது. நேற்று முன்தினம் 27ஆம் தேதி சுமார் 4 மணி நேரம் இந்த விசாரணைகள் சிறப்பு போலீஸ் குழுவினரால் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் தலைமையகம் இந்த தகவலை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பலமுறை விசாரணைக்கு அழைத்தும் ஆஜராகாமல் இருந்து வந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி இறுதியாக வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இவ்வாறு ஆஜரானதாக போலீசார் தெரிவித்திருக்கின்ற விடயங்கள் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இந்த தினம் தினகரன் பத்திரிகையில் முறையற்ற சொத்து குவிப்பு யோசித்தவுக்கு சிஐடி அழைப்பு என்பது இன்னும் ஒரு தகவலாகவும் இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதளவில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித்த ராஜபக்சவை எதிர்வரும் ஜனவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவருக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறது. கிணங்க எதிர்வரும் 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருவதாக அவர் அறிவித்திருக்கிறார். இது அந்த அடிப்படையில் அது என்ன விடயத்துக்கு என்று பார்க்கின்ற போது இன்றைய தினம் அது தொடர்பான தகவலும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். கதிர்காமத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமானது நம்பப்படும் காணியின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இரண்டாவது மகன் யோசித ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவ்வாறு அழைப்பு விடுத்திருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காண.